வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மிக மிக முக்கியமான செய்தி, மோடியை அலறவிட்ட நாரா லோகேஷ். நாலா நாரா லோகேஷ் என்ன சொன்னார்? இப்போ வந்து அண்ணாமலை ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பாருங்க, இவர் நம்ம சந்திரபாபு நாயுடு என்ன சொல்கிறாரு, எல்லா மொழியும் படிக்கணுங்கிறாரு அப்படின்னு சொன்னார். சந்திரபாபு நாயுடு சொன்னதை தாண்டி அவங்க பையன் சொல்கிறது நாரா லோகேஷ் என்ன சொல்கிறாருன்னா, இந்தி இந்தின்னு ஏன் இப்போ ரொம்ப ஆவேசமாக கூக்குரல் எழுதுறீங்க? எனக்கு முக்கியம் ஜெர்மன் ஜப்பான். ஜெர்மன் ஜப்பான் படித்தா எங்கள் மாணவ எங்கள் எங்கள் எங்களுடைய நாடு எங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இங்கே வேலை பார்க்குறாங்க. எனக்கே அந்த மொழியை கற்கணும்னு ஆசை. எனக்கு ஹிந்தி தெரியும், ஆனால் இப்போ ஜெர்மன் படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதையோடு மட்டுமல்லாமல் இந்தி திணிப்பை நாங்கள் ஊக்குவிக்க மாட்டோம். எல்லாத்தையும் தாண்டி ரேவந்த் ரெட்டி அவரும் இன்னொரு ஸ்டேட்டில் அவர் சொல்கிறார், சரி இந்தியாவில் அதிகம் பேசக்கூடிய மொழி ஹிந்திங்கிறீங்க, அடுத்ததாக பேசக்கூடிய மொழியான தெலுங்குக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. தொடர்ந்து இவங்க மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்லும் போது மோடியும் சொல்கிறோம், அந்த மும்மொழி கொள்கையை செயல்படுத்த முடியாது. ஏன்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு இருக்கிறார். சந்திரபாபு நாயுடு தான் இந்த அரசாங்கத்தை காப்பாற்றிட்டு இருக்கார். அவரை மீறி வந்துருமா? ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த தொகுதி மறுசீரமைப்பு மறுசீரமைப்புங்கிறாங்களே, இப்போ வருமா அது? நம்ம திமுக வந்து இந்த கூட்டம் போடும்போது கூட நம்ம சொன்னோம், இல்லைங்க இப்போ வராது. ஏன்? ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தயவில் தான் மோடி வந்து பதவியில் இருக்கார். அவர் அவங்க மாநிலத்தில் வந்து எண்ணிக்கையை குறைக்கிறத ஒத்துக்குவாரா? நாயுடு ஒத்துக்குவாரா? அப்போ நாயுடு என்ன பண்ணுவார்? மோடி தயவு செய்து பேசாதீங்க, பேசுனீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சிடும் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அதை மீறி எப்படி மோடி பண்ணிடுவார்? சரி, இப்போ நாரா லோகேஷ் பேசுறதுக்கு என்ன பதில்? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு தமிழகத்தில் மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்குது. மற்ற விஷயங்கள்லாம் மறக்கடிக்கப்பட்டு இந்த விஷயம் மேலோங்கி இருக்கு. இன்னைக்கு நாயுடு அவர்களுடைய எம்பிக்கள் பிஜேபிக்கு தேவை. அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. இன்னைக்கு தென்னிந்திய மாநிலங்களை பகைத்து கொள்ள மாட்டார்கள், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு கன்னடம் அப்படிங்கிற ஒரு மொழி வந்து நீங்கள் இந்தி என்னதான் சொன்னாலும் கன்னடத்தில் போய் கன்னடத்தில் பேசாதீங்க, இந்தியை திணிக்கிறங்கிற மாதிரி சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கன்னட மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த தொகுதியை குறைக்கிறேன்னு கன்னடத்தில் போய் சொல்லி பாருங்க, உதச்சி அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தென்னிந்தியாவில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை எப் இருக்கிற தென்னிந்திய மாநிலத்தில் ஒரே ஒரு ஸ்டேட்டில் தான் அவங்க இருக்காங்க. அதை எப்படி கெடுத்துக்குவாங்க? அதனால் மும்மொழி அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு வேலைக்கு ஆகாதுங்க. ஒன்று. இன்னொன்று, நாரா லோகேஷ் சொன்னதில் இன்னொரு பாயிண்ட்டு, நேரடியாக பிஜேபிக்கு சவால் விடுறாரு. அதாவது அமீர், இன்னொன்று தேவேந்திர பட்னவிஸ் யார்? பிஜேபியினுடைய முகமாக இருக்கக்கூடிய இளைய தலைமுறை முகம், மகாராஷ்டிரா சேர்ந்த அவர் என்ன சொல்றாரு? மகாராஷ்டிராவில் மராத்தி தான். இதில் என்னன்னா ஆர்எஸ்எஸ் தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, இந்தி மொழி, அதாவது மகாராஷ்டிராவில் பல்வேறு ரீஜன் இருக்குது. மகாராஷ்டிரா உங்களுக்கு தெரியும், வடக்கு மகாராஷ்டிரா, தெற்கு மகாராஷ்டிரா அப்படின்னு இருக்குது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இந்திய நிறைய இடத்துல கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தேவேந்திர பட்னவிஸ், ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டியப்பட்ட தேவேந்திர பட்னவிஸ் சொல்கிறார், இல்லை இல்லை மகாராஷ்டிராவில் மராத்தி தான். ஏன் மகாராஷ்டிரா சட்டசபையில் போயிட்டு இந்தியில் பதவி பிரமாணம் எடுக்க முடியுமா? எடுத்தால் என்ன நடக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏன் கன்னடத்தில் கர்நாடகாவில் போய் இந்தியில் போய் பர பதவி பிரமாணம் எடுக்க சொல்ல முடியுமா? அப்போ நாரா லோகேஷ் சொன்ன இந்த விஷயம் மிக மிக முக்கியமான கவனத்தில் இருக்கக்கூடிய விஷயம். நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மும்மொழி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு ஒரு பெரிய இடி இறக்குறாங்க. மோடி பழையபடி ஆட முடியாது. போன தடவை இருந்த மோடி வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி வேற. இப்போ நாரா லோகேஷ் இந்த மாதிரி வார்த்தை சொல்றதுக்கு என்ன காரணம்? ஓட்டு அரசியல் தான். இப்போ நாரா லோகேஷுக்கு வந்து என்ன நினைச்சிட்டு இருப்பாரு? நாளைக்கு நம்ம போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க முடியும். நீங்கள் இந் அதாவது கே நம்ம தமிழ்நாட்டை விட ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி நிறைய பேர் பேசுவாங்க. நீங்கள் ஹைதராபாத்லாம் பேசுனா உருது பேசுவாங்க. ஆந்திராவில் பெரும்பாலும் ஓரளவுக்கு ஹிந்தி தெரியும். ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் தெலுங்கா இந்தியான்னு பார்த்தா அவங்களுடைய தாய்மொழி எப்படி விட்டு கொடுப்பாங்க? எப்படி நமக்கு தமிழ்நாட்டில் தமிழ் முக்கியம், அது மாதிரி அவங்களுக்கு முக்கியம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு என்ன சிக்கல் வருது? நாங்கள் ஒரே சிக்கல் தாங்க. இப்போ வந்து ரேவந்த் ரெட்டியோ இல்லை வந்து நாயுடு இல்லை நாரா லோகேஷ் இருக்காங்களா, அவங்க குடும்பம் யாராவது ஒருத்தர் சிபிஎஸ்சி பள்ளி நடத்தியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பிஜேபி சொல்லும், பார்த்தீங்களா நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறீங்க. இப்போ தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கல்ல, திமுக குடும்பத்தில் இருக்கவர்கள் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துகிறார்கள், திருமாவளவன் நடத்தி, அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியல. நீங்கள் நீங்கள் நல்லதாக பண்ணால் கூட நீங்கள் உண்மையிலேயே நடத்துறீங்க, அது சிபிஎஸ்சி பள்ளியில் ஹிந்தி தான் படிக்கணும் என்ன காரணம் சொன்னாலும் அண்ணாமலையும் பிஜேபி சொல்கிற காரணம் மக்கள்கிட்ட போய் சேரும். ஆமாங்க, இவங்க மட்டும் நடத்துகிறாங்க. அந்த வாதத்தை திமுக தவிர்த்திருக்கலாங்கிறதா நம்மளோட எண்ணம். திமுக குறை சொல்லணுங்கிற எண்ணம் இல்லை, இது பண்ணாமல் தவிர்த்திருக்கலாம்ல. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? எல்லாத்தையும் குறை சொல்கிறாங்க. இப்போ இந்த நாரா லோகேஷுடைய பேச்சு எப்படி பார்க்கப்படும் அகில இந்திய மீடியாவில்? இப்போ இந்தி இப்போ இந்தி மீடியாவில் நாரா லோகேஷுடைய பேச்சு வருது. இப்போ பீகாருடைய முதலமைச்சர் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியை வரவேற்பார். ஏன்னா அங்கே நிறைய பேர் ஹிந்தி படிப்பாங்க, பீகாரையும் படிப்பாங்க. இப்போ வந்து உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட நகரங்களில் வந்து கொண்டாடுவார்கள். ஆனால் என்ன சிக்கல் வருது? மோடியும் அமித்ஷா வெளிப்படையாக இல்லைங்க ஆந்திராவில் வந்து ஹிந்தி நாங்கள் திணிக்க போகிறோம், ஆ ஹிந்தி படிங்க, ஹிந்தி படித்தாதான் காசுன்னு சொல்ல முடியுமா? ஆந்திராவில் போய் கொஞ்சம் யோசனை பாருங்கள். நாரா லோகேஷை ஏற்றுட்டு பண்ண முடியுமா? தமிழ்நாட்டில் உங்களுக்கு இப்போ பேச முடியும், அங்கே போய் என்ன பண்ண முடியும்? கேரளாவில் போய் நீங்கள் ஹிந்தி தான் திணிக்குன்னு சொல்ல முடியுமா? மேற்கு வங்காளத்தில் போய் மேற்கு வங்காளத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மேற்கு வங்காளத்தில் எல்லாருக்கும் ஹிந்தி பேசுவாங்க, நார்மலாக ஹிந்தி பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்க கையெழுத்து போடுறதுலேருந்து வீட்டில் பேசுகிறதுலேருந்து அவங்களுக்குள்ளே பேசுகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வங்க வங்க மொழியில் தான் பேசுவாங்க. ஏன்னா மொழிப்பற்று அந்த அளவுக்கு இருக்குது அவங்ககிட்ட போயிட்டு. இன்னொன்று, இப்போ நீங்கள் அங்கே டப்பிங் படம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹிந்தி படத்தை ஹிந்தி விளம்பரத்தை போடுறத விட பெங்காலி விளம்பரத்தை போட்டிங்கன்னா வருவாங்க, கூட்டம் வாங்க. ஏங்கன்னா என்ன இருந்தாலும் ஹிந்தி சார், பெங்காலி எங்கே, அதாவது அந்த மண் மண் சார்ந்த விஷயம் இருக்குல்ல, அதில் பெங்காலியும் அப்படி தான். அப்போ பெரும்பாலான இன்னொன்று, குஜராத்தில் போய் நீங்கள் ஹிந்தி ஹிந்தின்னு சொல்ல முடியாது, அங்கே போய் குஜராத்தி தான் முக்கியம்னு அமித்ஷா பேசுகிறாரு. இழிச்சவாய ஸ்டேட்டு தமிழ்நாடுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அதனால் நாரா லோகேஷ் பேச்சு வந்து அகில இந்திய ரீதியில் ஒரு பெரிய கவனத்தை ஈர்க்கக்கூடிய பேச்சாக தான் பார்க்குறோம். நாரா லோகேஷ் அவர்கள் இன்னைக்கு மோடியை தாங்கி பிடிக்கக்கூடிய கூட்டணியில் முதன்மையாக இருக்கிறார். அவர் சொல்லி எனக்கு நமக்கு அவர் சொல்லி கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் ஒரு பிஜேபி தலைவர் கூட அதுக்காக பதில் சொல்லவே இல்லை. இதுல இருந்தே தெரிகிறது நாயுடுவோட பவர். மறுபடியும் சொல்கிறோம், இவங்க மும்மொழி கொள்கை எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் ஏமாற்றலாம், அதை இந்தியை திணிப்பதற்கு நிறைய வேலைகளை பண்ணுகிறார்கள். ஆனால் நமக்கு தெரிஞ்சு இதே மாதிரி பிஜேபி எவ்வளோ நாள் இருக்க போகுது? மோடிக்கு வயசாயிடுச்சு. அடுத்த தேர்தலையும் பிஜேபி ஜெயிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் நினைக்கலாம், தேர்தல் ஆணையம் இருக்குது சார், எல்லாம் இருக்குது சார், எல்லாம் இருக்கிறது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொருவருக்கும் ஒரு முடிவு உண்டு. நம்ம எவ்வளோ சொல்கிறேன்னா, பெரிய ஹிட்லர், முசோலினி அவர்கள் நான் கடைசியாக என்ன ஆனாங்க? சரி, சர்வாதிகாரர்கள் நன்றாக வாழ்ந்தார் சரித்திரம் நம்ம நினைக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில என்ன, இந்தியாவில் வந்து மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிற வார்த்தையை எடுக்கணும்னு ஒருத்தர் கேஸ் போடுறாரு. இந்தியாவை பாரத் அப்படின்னு சொல்லணும்னு இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர்லேருந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் வந்து இல்லை இல்லை பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் குளிக்க போகல, கும்பமேளால அது இந்துக்களை அவமானப்படுத்திட்டாங்க. இந்த விஷயம்லாம் ஒன்று தெரியுது. அப்புறம் பல மசூதிகளில் வந்து லிங்கம் இருக்குது, நாங்கள் உடைக்க போகிறோம்னு சொல்லிட்டு யோகி சொல்கிறது, பொறுப்பான முதலமைச்சர். இன்னொரு நீதியரசர் சொல்கிறாரு, சிறுபான்மை மக்கள் வந்து பார்த்து நடந்துக்கணும், பெரும்பான்மை மக்கள் தான் இதுதான் நடக்குது அப்படிங்கிறாரு. இன்னொரு நீதியரசர் சொல்கிறாரு, கேரளாவில் ஒரு பாகிஸ்தான் இருக்குது, அது ஒரு கண்டனம். இப்படி பல்வேறு விஷயங்கள் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களே பேசக்கூடிய பேச்சு அபத்தமான பேச்சு, ஆபத்தான பேச்சாக போயிட்டு இருக்குது. தேர்தல் ஆணையர் நியமன விஷயத்தில் உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை அளிக்கும் நம்ம நம்புகிறோம். தொடர்ந்து நியாயம் நிலைநாட்டப்படும் நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.